தொண்ணூறு விழுக்காடு மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைகள்லாம் ஒரு பள்ளியில் சேர்ந்துட்டு இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு மார்க்கு மத மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைங்கள்லாம் நம்ம விட்டா எப்படி இருக்கும் சொல்லுவாங்க. ஊது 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 ஊதுதான் ஆகணும், வேற வழி இல்லை. ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அந்த தனியார் பள்ளியில் படிச்சா கூட எங்கேயோ ராக்கெட்டில் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல. ஆனால் அது ஒரு ஒரு மாயை, ஏதோ ஒரு மாயை. எது என்ன என்னன்னு நமக்கு தெரியாது. எங்கே படித்தாலும் வீட்டில் கொஞ்சம் கவனம் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும் பிள்ளைங்கள்லாம். தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய சூழல் யாருக்கு இருக்குதோ அவங்க படிக்கலாம், அது நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் ஏழ்மையான நிலையில் உள்ள நடுத்தர குடும்பம் சார்ந்த பிள்ளைங்களுக்கு தான், குடும்பத்துக்கு தான் நம்முடைய அரசு பள்ளியை கொண்டு வந்திருக்கிறோம். அரசு பள்ளியே நல்ல கல்வியை கொடுக்கின்றது. ஏன் நீங்கள் போய் அங்கே போய் அவஸ்தைப்படணும் அப்படின்னு கேட்பேன். ஆனால் அது ஒரு ஒரு மாயை, ஏதோ ஒரு மாயை. எது என்ன என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த தனியார் பள்ளியில் படிச்சா கூட எங்கேயோ ராக்கெட்டில் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல. நிலவுக்கு பயணம் நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு உயர்நிலை போவோமா அப்படின்னு நினைக்கல. ஆனால் அவங்களுக்கு தெரியல, எங்கே படித்தாலும் வீட்டில் கொஞ்சம் கவனம் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும் பிள்ளைங்கள்லாம்.